சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூட ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி பருப்பு, அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். நான் ஆல்ரெடி துவரம் பருப்பை ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். பச்சை மிளகாய், இது ஊர் வெங்காயம்ன்றதுனால சின்னதாக தான் இருக்கும், அதனால் ஒரு அஞ்சு ஆறு எடுத்துக்கிட்டேன். பூண்டு, ரெண்டு தக்காளி. இதுதான் இதுக்கு வந்து இதை வச்சு நான் செய்ய போகிறேன். இன்னும் சில இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நான் சேர்ப்பேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் தக்காளி பருப்பு கடையல். ஃபஸ்ட்டு இந்த துவரம்பருப்பு, இந்த துவரம்பருப்பில் இருக்கிற தண்ணியெல்லாம் நான் இருத்துட்டேன். இருத்துட்டு இந்த பருப்பை நான் இதில் சேர்த்துடுறேன். பெருங்காயம், மஞ்சப்பொடி, வெங்காயம். நீங்கள் பெரிய வெங்காயம் அதாவது இருந்ததுன்னா அது ஒன்று சேருங்க. மீடியம் சைஸில் இருந்ததுன்னா ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் இப்படி உடச்சி சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய். பூண்டு கொஞ்சம் பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு ஆறு ஏழு பூண்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன். சாம்பார் பொடி ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு, இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் இப்படி கலந்து விட்டுக்கிறேன். இப்போ கருவேப்பிலை வந்து சில பேர் போடுவாங்க, இப்போ போடக்கூடாது கருவேப்பிலை. ஏன்னா கொதி வரும் பொழுது, கொதிக்கும் பொழுது இதை பாருங்க, இந்த இடத்துல போயிட்டு அந்த கருவேப்பிலை அப்படி மூடிடுதுன்னு வச்சுக்கோங்க, வெடிக்க நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் இப்போ கருவேப்பிலை போடக்கூடாது. எண்ணெய் வந்து கொஞ்சமாக விட்டுக்கணும். நல்லெண்ணெய் விட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். சில பேர் தேங்காய் எண்ணெய் விடுவாங்க, அது அவங்க இஷ்டம்தான். ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்புறமா இந்த மூடி போட்டுடுங்க. நல்லா வேப்பர் வருது பாருங்கள். இந்த டைமில் தான் விசில் வைக்கணும். ஒரு மூணு விசில் வரட்டும். இந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம்தான் இந்த வெயிட் எடுக்கணும். நல்லா வெந்துடுது. இதை மேஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் இருத்துக்கிறேன்.
ஏன்னா அப்போ தான் ஈஸியாக டக்குன்னு மசிஞ்சிடும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதில் தண்ணி இந்த பாருங்க, இந்த அளவுக்கு இருக்குது. இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. கடைஞ்சிட்டு அந்த பருப்புலேயே சேர்த்துடணும். இது மாதிரி மேஷர் வச்சு நான் மேஷ் பண்ணிக்கிறேன். இந்த கரண்டி வச்சாலுமே இது சீக்கிரமாக இது மசிஞ்சிடும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பருப்பை வந்து நான் ஆஃப் அன் ஹவருக்கு நான் ஊற விட்டுட்டேன். ஆனால் அதை பாருங்கள், ஈஸியாக நல்லா மலர்ந்து வெந்துடும். நல்லா மேஷ் ஆகிடுது. இந்த டைமில் நம்ம வடித்து வச்சுருக்கிற அந்த தண்ணியை இதில் விட்டுடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நம்ம விட்டுக்கலாம். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இதுக்கு வந்து புளிலாம் விடக்கூடாது. ஆல்ரெடி தக்காளி வந்து நம்ம வந்து நாட்டு தக்காளி தான் சேர்த்துக்கிறோம். அதுவும் ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். அதனால் புளிப்பு இருக்கும். அதனால் நம்ம வந்து புளி விட வேண்டியது கிடையாது. வேணுன்றவங்க புளி விடலாம், ஆப்ஷனல் தான். இப்போ வந்து உப்பு திட்டத்தை பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் இந்த டைமில் போட்டுக்கோங்க. அடுத்தது எப்படி தாளிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு, உளுந்து, நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம். ஆல்ரெடி நான் வந்து பருப்பில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ என்ன பண்ணணும்னா, கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி பருப்பை இதில் சேர்க்கணும். கொஞ்சமாக அந்த தண்ணி விட்டு இதில் சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்டான தக்காளி பருப்பு ரெடி ஆகிடுது. கொஞ்சம் தண்ணியெலாம் விட்டுருக்கோம், அதனால் கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். ரொம்ப டேஸ்டான பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி இருந்தால் தூவிக்கோங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமான தக்காளி பருப்பு முட்டை சாதத்தோட ஏ ஒன்றா இருக்கும். இந்த முட்டை தொக்கு அண்ட் இந்த குழம்பு.